ನಮಸ್ಕಾರ, Sourashtra World ದಿನೇಶ್ ಬಾಬು. ಹಿಂದೆ ಅಮಿ ಕೋಟ್ ಕಾಯಿ ಸಂಚಾರಿ ಮೆನದಿ ಅವರ ಪ್ರೀತಿ ಕುಮಾರ್ ಹೆಡೆ ಅಂಗೇರ್ಬೋ ಪಡಮಗುಸ್ ಎಮಿ ಹಿಂದ ಉರಿಯ ಅವ್ರ ಮೆಂಗಾನ್ ಪೂರ ಜನ ಜನಗ ನವಿ ಜುಕ್ಕು ಅವರಾಸಿ ಜುಕ್ಕು ಸಂತೋಷ ವರಸಿ ತೆಂಗ ಜಲ್ ಕೋನ ಸೇಬನ ಮಾಡ್ತಾವಿ ರಿವ್ಯೂ ಹಡಜಾರಿಯ ಆವಸೆಂಗ.
ದ படம் ಚೊಕಟ್ ಮಾ ಪಯ ಮಾರಿ ಹೊಲಸ್ ಮಾ ಪಾನ ಮೆಲ್ಲಿ ಅರಿಯ ಎಡವರಿ ಸೇತಿಗ ಮಾ ಪಯಸ್.
ಅವಿನ್ ಜುಕ್ಕು ವೈರಸ್ ಅವರ ಮೆಂಗ್ಯಾನ್ ಅವಿನೋ ಕೊಬ್ಬಿ ಅವಿನೋ ಅಲ್ಲ ನಟ್ಕಮೋ ನಟ್ಕಮೋ ನಿ ಮೆಲೇರಾನ್ ತೆಲ್ಲ ಮೆಂಗ್ಯಾನ್ ಪೂರಾ ಸೆರುಪಡಿ they ಮಾರಿ படம் சூப்பர்.
படமோ
படம் சூப்பர் தெர்ராசி ரவி ಚೊಕ್ಕಡ ಐಟ್ ಗೆರ್ರಾಸಿ ರತ್ನಮ್ಮ ಚೊಕ್ಕಡ ಐಟ್ ರಸ್ಕನ್ ಚೊಕ್ಕಡ ಐಟ್ ಗೆರ್ರಾಸಿ ಚೊಕ್ಕಡ ಟೆರಾಸ್ படம்.
ஏ முதல்ல படம் அத்த படம் காய் வித்தியாசம்.
ಮ್ಯೂಸಿಕ್ ಚೊಕ್ಕು ಸರ್, ಮ್ಯೂಸಿಕ್ ಚೊಕ್ಕಟ ಐರಾಸಿ.
சார் படம் போனதா வாசி
ಚೊಕ್ಕಲ್ಲ ಎಸಿ ಕಡದು ಚೊಕ್ಕರ್ಷ.
ஏ முள்ள செய்ய சௌராஷ்டிர படங்க எல்லாம் போன சார்.
ಎಲ್ಲ ಇಂಪ್ರೂವ್ ಸರ್, ಚೊಕ್ಕರ್ಷ ಎಲ್ಲ.
சந்தோஷம்.
ಅದಕ್ಕೂ ಸಂತೋಷ ಎಲ್ಲ மாதிரி அங்கே இம்ப்ரூவேஷன் தரத்த ஆரம்பிக்கிறா அங்கே சம்பளம் ஜாடுவாய்.
கண்டிப்பா sir.
Thank you.
ಚೊಕ್ಕಟ ಎನಿ அமைப்பு ಚೊಕ್ಕಟ ಥ್ರಿಲ್ಲಿಂಗ್ ಜಾರ படம்.
ಹಾ, ಚೊಕಟ್ ಬಾ, ಚೊಕಟ್ ಸರ್, ಚೊಕಟ್ ಸರ್, ಚೊಕಟ್ ಸವಾಯ್.
படங்க எல்லா படம் காய் வித்தியாசம்.
ಎಲ್ಲ ಫಸ್ಟ್ ಸಾರಿ, ಎಲ್ಲ ಪಡ ಎಲ್ಲ ಪಡಮ್ ಸಾರಿಯ.
எல்லா படம் சார் ஜுக்கு சந்தோஷம்.
Thank you.
Kumar ரொம்ப அவையா அங்க ஜுக்கு ஆதரவு தர sir.
Okay, carry on, all the best.
Thank you sir, thank you sir.
ಸಾತ ಜಾಲಿಗನ್ಸ್.
ஆ படம் சொக்கோ சார். டூரேஷன் உண்டா திமி அங்க வேன்கிற வாய் கெனி ஷார்ட் கன் முஜ்ஜா.
ஆமா, ஷார்ட் அண்ட் ஸ்வீட் கன் சம்பளம் வந்து
தெல சொட்டா காய்தி காமியம் தைரா மாதிரி காய்தி கெரியா சொன்னார் ஹீரோய் சங்கம் ஹதராய்.
ஓகே ஓகே.
அங்கேர் பாவி த பாட்டு ஜடியா.
கண்டிப்பா கண்டிப்பா.
காய்தி மேஜிக் மாதிரி காய்தி கெரியா ரோ சொக்கல் ஐராய்.
ஓகே, அத தோர கருத்து சம்பவம்.
ஆ படம் சூப்பர் பா. மட்டான வாத்தாயிಗೆ ಅಸ್ಕಿ ಚೊಕ್ಕಟ್ ಪಡೈ.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ?
நல்ல அகிலேஷ்.
ಅಸ್ಕಿ ಆಯ್ ಚೊಕ್ಕಟ್ ಪಡೈ ಚೊಕ್ಕಟ್.
படமும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இன்னும் அவர் தினேஷ் பித்தர அவை ஹல்ஜாத்துக்குசி ಚೊಕ್ಕಟ್ ರಾಯಮಣತ ಉಂಡ ಎಗೆ ಅವಡಿಯ தமிழ் படம் ஈக்குவல்கன் ಅವ್ರಸಿ ಇಲ್ಲ ಹಂಗೂ ಇಂಟರ್ನ್ಯಾಷನಲ್ ಲೆವೆಲ್ ಅವ್ರ ಮನ್ಗೆ ಹೆಣ್ಣ ಮಣತ ಇನು ಅವರ ಎಗೆಯ ಅವರ ಸೌರಾಷ್ಟ್ರ ಬಾಬು ಯಂಗ್ಸ್ಟರ್ಸ್ ಕೆರದಾಗ ಆಮಿ ಹಂಗುನ ಆದರವು ಇದ್ದಾವೆ ಹಂಗು ಚೊಕ್ಕಲ್ ಹೊಲ್ಗೆ ಅವತ್ತ ಚೊಕ್ಕಟ್ ಪಡಿಸಿ ಚೊಕ್ಕಟ್ sir. Thank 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 thank.
ಅಸ್ಕಿದಂಗ ಹಾಯ್. ಪಡಂ ಸೇಯ ಅಂಗೇರ್ಬ ಪಡಮ್ ಐನೋ ಸೂಪರ್ ಗನ್ ಸರ್. ಉಂಡ தமிழ் படம் ஐனோ ஈக்குவல் கன் ஐனோ பிருத்திவி ஐனோ சூப்பர் தெரசி படமும். ஸோ ஒரு சமூகம் ஐனோ அஸ்கிங்க ஐனோ சப்போர்ட் கருவோம். அடுத்த அடுத்த ஐனோ நாலரை மணி ஷோ ஆறரை மணி ஷோ ஐனோ டெலிகாஸ்ட் ஹோன் சாரியா. ஸோ டிக்கெட் ஐனோ வேங்கன் ஹை பட் மீ படம் துமி சவோண்ட பக்கா குவாலிட்டி கன் சார். ஸோ அவர் சமூகம் ஐனோ அஸ்கினோ ஐனோ சப்போர்ட் கருவோம். அதே மாதிரி அவர் சமூகம் அஸ்கினோ ப்ரொமோஷன் கர்ராசி இல்லை படம் ஐனோ அவர் சமூகம் அஸ்கிங்க ஐனோ ப்ரொமோட் ஹார்ட் கர்ராசி தெலுங்கு ஐனோ ஜோசுக்கு தன்னு மேலும் மேலும் ஐனோ பிருத்திவி ஐனோ உண்ட ಚೊಕ್ಕಟ್ படம் அடுத்தடுத்து தன ಧೈರ್ಯ உண்ட கான்ஃபிடென்ட் அவை உண்ட யங்ஸ்டர்ஸ் ஐனோ உண்ட பேக் போன் ஐனோ நான் ஹிபிராசி தெலே மாதிரி அவர Sourashtra World உண்டி தினேஷ் தா டீம் உண்டி மெயினோ தோள் மெயின் ஹெரசி மொ ஜுகு சந்தோஷம் அவரசி உண்ட திரண்ட உண்ட ஒன் ஹவர் செய்யல படமும் உண்ட ஃபேமிலி சிங்காடி அவையா சத்தியம் மாதிரியா படம் துமி அஸ்கின் ஐனோ ஃபேமிலி சிங்காடி படம் ஆயிடுச்சு துமி அசிங்கோ பாய்.
படம் சொக்கட் சார், சொக்கட் நடிப்பு கெர்ராசி, உன்னோட த்ரில்லிங்கல் படம் சேமாயில் ஆயாசி. ஆனால் அதெல்லாம் தி சோகம் ரேகா இல்லை கருத்து சொக்கட் சார். ஓகே.
ಚೊಕ್ಕಲೆ படம் சரியா படமும் சானா பிள்ளானு மில்லி ಚೊಕ್ಕಟ್ ಸೆ ಕರ್ತು ಅವ್ರ ಮುಲ್ಲ ಸೋಮಾರ ಆತ ಚೊಕ್ಕಟ್ ಜೀರಸ್ படம் ಇಶಾಣಿಗೆ ಪಿಲ್ಲಾಣ ಅಸ್ಕೆಂಗ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಅವೈ ಸಾತ ಪಾಯ್ ಜುಕ್ಕು ಚೊಕ್ಕಟ್ ಸೆ படம் சூப்பர்.
உண்ட தமிழ் படம் சே உண்ட ஃபீல் ஹொதசி ப்ளஸ் டைரக்ஷன் பிரீத்திகுமார் டைரக்ஷன் அவி நிஜம் வேன் ಚೊಕ್ಕಡ್ ಹೊದಸಿ ಒಂಡೊಂಡ ಸೀನ್ ಒಂಡೊಂಡ ಫ್ರೇಮ್ ಅವಿ ಸಾತೋಲ ಅವಿ ನಮಗೆ ಉಂಡ தமிழ் படம் சேமரோட ஃபீல் ஆயிசி. சௌராஷ்டிரம் ಇಲ್ಲ மாதிரி நம்ம உண்ட படம் சீராணி ஜுக்கு ಚೊಕ್ಕಡ್ ಗನ್ ಚೊಕ್ಕರ್ ಉಂಡ ಎಗೇಗನ್ ಲಾಯಸಿ ಅಸ್ಕಿನೇ ಇಲ್ಲ படம் அவின்னு இமிடியேட் கன் சவ ಚೊಕ್ಕಟ್ ಸರ್ ಸೂಪರ್ ಗನು. ஆல் the best ಇಲ್ಲ ಎಂಟೈರ್ ಟೀಮ್ ಅಸ್ಕಿದಂಗ all the best. Preethi Kumar rocks.
மனா கிசானோ. ஸோ துங்க அஸ்கிதங்க கலாய் மீ Sourashtra World வத்தக்கரியா. ஸோ இந்த வீணா மீ ஐங்கேர்போ படம் சாத்தாவியா டூ தேர்ட்டி ஸோ ஸோ படம் கோண ஹொதேஸ் மினி சியாஸ் மனதி உண்ட நன்ன கெனிஸ் தெல்ல நன்ன கெனிமோ தெல்ல பித்தரம் இக்க சிங்கார்கந்த கடுவாய் மனத்தையா விஷுவல்கன் அவீனோ பிரீத்தி குமார் அவங்க அந்த கரியா. ஸோ படம் மேக்கிங் மினி சங்குணம் சங்குணமினி நீ hats off to the director Preethi and fantastic visual and B G M மெனத ஜேதி படம் கேத்த மாதிரி பிஜிஎம் ஜேசி ஆசம் கனோதசி அண்ட் ஸ்க்ரீன் பிளே மணி சேதி அடுத்தடுத்து கோணம் மெனத்தையா தல இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஸ்லோகன் செம்மன் டீட்டெயில்கன் சொக்கட் சங்கியோதாசி. அண்ட் இதே மாதிரியே அங்கு ஜுக்கு படம் சௌராஷ்டிரம் அவனோ அவரை சமூகம் அவின் டெவலப் பண்ணோமினி மீ மெல்ல ரசி. ஸோ ಇಲ್ಲ படம் ஆமி சப்போர்ட் ಕೆರದೀಸ್ அடுத்து அடுத்து படம் எடுத்தா ஆமி என்கரேஜ் கிறறிய மாதிரி ராய். ஸோ அஸ்கிதானு இல்லை படம் அவி சப்போர்ட் கெருவா இந்த ஒண்டதி சோ மினி சேர்த்த ஸோ எக்ஸ்டெண்ட் கெரக்காமலா அடுத்த வீக்மலா அவி சப்போர்ட் கெருவா அஸ்கிதானு. நமஸ்கார்.
படம்
படம் ಚೊಕ್ಕಟ್ ಸೆ ಮ್ಯೂಸಿಕ್ ಚೊಕ್ಕಟ್ ಹೊದಸಿ நோ அட்டம்ப்ட் ಅವರ ಮೆಂಗಾನವಿ ಹಂಗೆ ಡೆವಲಪ್ ಹೋಣ ಚೊಕ್ಕಟ್ ರಿಸಲ್ಟ್ ಸೆ ಹಂಗೆ ಸ್ಕ್ರೀನ್ ಪ್ಲೇ ಎಮ್ಲ ಸೀರಿಯಸ್ ಸ್ಕ್ರೀನ್ಸ್ ಎಲ್ಲ படம் சினிமாட்டிகன் சே முசல முதலாவே ஏகன் ராಯಿ ಇಲ್ಲವೇ ಸಿನಿಮಾ ರಿಯಲ್ಗನ್ ಲಯಸಿ ಹಂಗು ಹಂಗು ಡೆವಲಪ್ ಕೆಲ್ನ ಆಮೆ ಅವರ ಮೆಂಗಾನು. ಸೊ ಸ್ಕ್ರೀನ್ ಪ್ಲೇ ಸ್ಟೋರಿ ಹಂಗು ಡೆವಲಪ್ ಕೆಲ್ಲಿಯ சொன்னது ಹಂಗು ಮೊಟ್ಟೆಲ್ಲ ಒಳಂಜವಾಯಿ அடுத்து தமிழ் மில்லி ரிலீஸ் கரறியா சங்கியாசி தெல்லவா தமிழ் வாய்க்காமலே மிஸ் ஆகுவி. Thank you thank you.
ಚೊಕ್ಕಟ್ ಹೊದಸಿ ಚೊಕ್ಕಟ್ ಹೊದದ.
ஓகே, ஏ முதல படம் அத்த எல்லா படம் காய் வித்தியாசம்.
ಹಾ, ಚೊಕ್ಕಟ್ தமிழ் டெக்னாலஜி படம் மாதிரி ಹೊದಸ್.
ஓகே.
ಹಾ, ಚೊಕ್ಕಟ್ ಮುಲ್ಲ ಅವರ ಜಾತ್ படம் மேನೆ वो ಸುಮಾರು ಗನ್ ರಾಯಿ ಉಂಡ ಎಡಿಟಿಂಗ್ ಎಡಿಟಿಂಗ್ ಚೋರ್ ರಹಣ ಅಲ್ಲೇ ರೀ ರೆಕಾರ್ಡಿಂಗ್ ಎಡಿಟಿಂಗ್ ಚೊಕ್ಕಟ್ ಹೊದಸ್.
சந்தோஷம்.
ಹಾ.
हाँ, हाय हाय।
படம் சூப்பர் பா, சூப்பர்గా தெர்ராஸ். ಅವರ ಬಾಬುನು ಇಕ್ಕ ಜೋಡ್ ಡೆರನ್ ಮಿಣಿ ಆಮೆ ಎಗೆ ರಾಣಿ ಅತ್ತ ಸಿ ಎ ಬೆಳಿ திருப்திகள் ஹொதஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல மாதிரி அத்த கூட இல்ல மாதிரி அவை.
ஆ அங்கு மெல்லோ தெதக ಎಲ್ಲமா ಕಾಯಿ ಕಾಯಿ ಪಾಲ್ಟ್ ಮಿಣಿ ತಿಂಗ ಕಳಗಿಯಾಯಿ ಟೆಕ್ನಿಷಿಯನ್ ಕಳಗಿಯಾಯಿ தெல பூரா ரெக்டிஃபை கேரி அடுத்த ஓட்ட படம் தெரியாது மெல்லுவாங்க. சூப்பர் ஹிட் கன் ராய்.
கண்டிப்பா.
உடனே தெரிய அனுபவம் அப்படின்னா முதல படமும் ಚೊಕ್ಕಟಿಲ್ಲ, ஆனால் ಚೊಕ್ಕಟ್ படம் சனவரிய படம். அஸ்கி சமூகம் சேர்த்தன பூரா ஒற்றுமை கண்டாங்க. அஸ்கி தானே அவி சாணா வேணாத்தே அபிப்பிராயம். அவர் ಚೊಕ್ಕಟ್ ಬೇಸ್ ಕೆರಿ ತೆರ್ರಾಸಿ ಆಮೆ ಆದರವು ದನ ಎಲ್ಲಮ್ಮ ಅವರ சமூக ஒற்றுமை அபி வேணும் வேன் வேன் வளர்த்திலே ஜாய் ಇಲ್ಲ படம் ஆல்டி ಅವರ ಭಾಷಾ ಅವರಿಯ ಆಮೆ ಐಕರಿಯ ನಕ್ಕೋಳ ಅವರ.
கண்டிப்பா.
அவ தினேஷ் தான்.
பாபு படம் சௌரியமோ?
சொக்கட் சௌரியம் தான்.
படம் குழம்பு ஹோதசி.
படம் சொக்கட் தரங்கன ஹொதசி. முள்ள தினேஷ் தா ஜுக்கு முள்ள thanks மல்லரியா. ஜுக்கு Sourashtra World குஷி தைனு கோட் கோட் அவர் ஜாத் படம் தாவரி அஸ்கிதாக ஜுக்கு சப்போர்ட் கிற ஜுக்கு ஜுக்கு thanks தா. இல்லமா அங்கே இருப்போம் மனதுனா ஒரு மொட்டை வசி இல்லை படம் நச்சிரியா. இல்ல மாமு இல்லை புரோக்கர்கன் அவருதுன்னா ஒரு முறை சொசரோ ஏரியா. படம் தய கலாரணி ஜே கலையணி படத்தோட பெஸ்ட்டு காய்கி ஒர்த்து கந்திராசி அவி சேத முழு திருப்தி. கண்டிப்பாக நான் அடுத்த ஷோ அவங்களோட ஃபேமிலிக்கு நாங்கள கண்டிப்பாக நான் கண்டிப்பாக.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you தான்.
தெல கண்டென்ட் ಸಂಗ ತಾವರಿ ஐயா வாய்ஸ் அங்க கிளாரிட்டி I மீன் லவரியா கிளாரிட்டி இதுல வாய்ஸ் உண்டு கிளாரிட்டி உண்டா பட் ஓகே அத்த ಮುಂದರಿ ಸಮ್ಮರ್ ಇಂಪ್ರೂವ್ಮೆಂಟ್.
ஏ மாமு படம் கொண்டாட ஹொதசி.
மாமு சைன் வெள்ளி துர அம்ப குல்லி தெல்ல மாதிரி படம் அவினோ செம்மைகன் ஹொதஸ்.
துராம்பா புள்ளி
அண்ட்
மிரட்டலான படமும் பிரீத்திகுமார் டைரக்ஷன் பக்காவான ஹொதசி தோ பேசியா
மொகாவின் ஜுக்கு வைரஸ் ಅವರ ಮೆಂಗ್ಯಾನ್ ಅವಿನೋ ಕೊಬ್ಬಿ ಅವಿನೋ ಅಲ್ಲ ನಟ್ಕಮು ನಟ್ಕಮು ನಿ ಮೆಲ್ಲೇರಾನ್ ತೆಲ್ಲ ಮೆಂಗ್ಯಾನ್ ಪೂರಾ செருப்படி தே மாதிரி படம் சூப்பர்கன் ஹொதசி. அண்ட் படம் அவி அஸ்கிதன அவி சவோ நெக்ஸ்ட் எக்ஸ்டெண்ட் கரே காமல கெரனு காய் மாமோ ஆ
கண்டிக்கணும் டெஃபினட் கரெக்ட் சங்கேசி. சுரும் கொம்மா பிசிகின் சைனா ஜோமன் கைதிரியம்னா டக்கிரி நிகிலி ஆவா அவி படம் சவா.
சைனா ஜோமன் கைதி அவி இலக்கு இஞ்சுல்டோனா படம் தெளிவுகன் அவினோ கவுன்சி சவா தெல்லவச்சி தெவலு புரிஞ்சை படமும் அஸ்கிதன அவா சப்போர்ட் கெருவோ.
Thank you.
அஸ்கேங்க நமஸ்கார் மலரியா மொனா ஆட்டோ தேசிகன் அவ அவர காமராஜ பிராகமோ உண்ட இருபது பேருக்கும் டாக்டர் அக்குபஞ்சர் சந்திரசேகர் தார் மந்தனோ தெங்க மூலம்பி சிங்கப்பூரும் சேர்த்த கண்ணன் சார் மந்தனோ உண்ட இருபது பேருக்கு ஸ்பான்சர் கராசி தங்க ஜுக்கு நன்றி மல்லாரியா. அடுத்த வீணு அடுத்த வீணு துஹாரி டைமு ரெண்டரை மணி சொகு இருக்குதுங்க பொல்லி அவி பொல் சொல்றியா. அஸ்கேல படம் சொக்கட் செம்னியாசி சிறப்புகன் சே சூப்பர்கன் செம்ராஸ் ஜுக்கு நன்றி. எல்லாம் என்ன பூரா கிருஷ்ணன் எங்கள் ஆல்ரெடி உதவி கலது சேர்த்த எல்லா டைம் எங்கசி சார் ஹெல்ப்புக்கு ராசி சந்திரசேகர் சார் ஹெல்ப்புக்கு ராசி சமூக சேவைக்கார மீ மோ ನಾವು ಆಟೋ ದೇಶಿಯನ್ ಮೋರ ಸಂಗಾಡಿ ಸಿಂಗ ಅವರಿತಂಗ ತೆಂಗಮ್ನ ಹೆಲ್ಪ್ ರಾಸಿ ಅಸ್ಕೆಂಗ ವಿಲ್ಡಾಸೋ ತೆಂಗ ಟಿಕೆಟ್ ಖಾಟಿ ದಿರಾಸಿ ಏನ ಕುಮರನ್ ಏನ ರಾಮನ್ ನಾವು ಗಂಗೆ ಹಾಂ ಸಂಗೆ ಕಾಯಿ ಸಂಗೆ ಸಂಗ ಸಂಗೆ.
ராம்குமார். தேசிந்தாவி இந்த மாதிரி உதவி கேரளாச்சு சொக்கடு இதே மாதிரி காய் பார் அணி ஜலாச்சு சொக்க நன்றி. என்ன மாதிரி படம் சொக்கோ சார் நன்றி. ஆ.
படம் சூப்பர்கன் ஹொதசி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவிகின் சேமன அவர பிரீத்தி குமார் தாக அவிகின் ஜுக்கு அவிக்கின் சேமன மொர விசஸ் கலரஸ் கவச்சிமன ಇಲ್ಲ ನನ್ನ ವಸ್ತು ಅವಿಕಿನ್ ಸೇಮನ ಎಲ್ಲ மாதிரி உண்ட பக்காக அவிக்கின் உண்ட மூவி ஹடத்துக்கு அவிக்கின் கட்டாயங்க உண்ட தனித்திறமை பைய மூவி சங்கே கண்டென்ட்னா சூப்பரன் சே. அதாவது வாழ்க்கை அவிக்கின் சேனா காசு ஒண்டே மொடனா தெல்ல தாண்டி ஒரு சில விஷயம் சேர்த்தே மணிக்கு நல்ல மூவி பிரமாதங்கன் ஹெடித கர்ராசி. தெல்ல மட்டும் நான் காசு குச்சி சொந்தம் சொந்தம் மென்கான் சொல்ல அவிக்கின் சேமன தெல்ல உறவுகள் அவிக்கின் கம்பேர் கென்னாங்கோ மனத விஷயம்னா சொக்கோட்டசி காசு ஒண்டே வாழ்க்கைனா காசு தடிக்கின் வாழ்க்கையை வைக்கின் சேர்த்த மனத்த விஷயம்னா ஜுக்கு பிரமாதங்கன் சங்கீதாசி சூப்பரான லயஸ் பக்காக நெஞ்சாய்க்கிற ஜுக்கு தன்னு மீ அவிசியமன பரமக்குடியில் ஊத்த யமனேஸ்வரம்.
சூப்பர். எல்லா காமரி ஏனாவினு தும் சாராவுனாத முள்ளத்தும் உண்ட hats off.
Thank you thank you thank
அவர் ஜாதம் நிறைய படம் அவிங்கின் இக்க மாதிரி பிரபலங்க அவிங்கனும் இக்க மணிங்க அவி சாரியா ஜுக்கு சந்தோஷ் கன் சார். அவிம்ல எல்மாம் அவிங்கனும் கலந்துல தமாம் அங்க ஜுக்கு சந்தோஷ் லகரசி. மியூசிக் ஹோயக்காய், டைரக்ஷன் ஹோயக்காய், கெனி ஹோயக்காய், அஸ்கனங்க ஆக்டிங் ஹோயக்காய் சூப்பர்கன் ஹோதஸ். அமி எக்ஸ்பெக்ட் கர சமர் சூப்பர்கன் ஹோதஸ். ಚೊಕ್ಕಟ್ ಸರ್ ತಲೆ ಮರಿ ಮೆನ್ಗ್ಯಾನ್ ಜುಕ್ಕು ಸಪೋರ್ಟ್ ಕರ್ರಾಸಿ ಜುಕ್ಕು ಸಂತೋಷ್ ಎಲ್ಲ மாதிரி ஜுக்கு படம் தருவோம். அமி அஸ்கியானு ஒரு ஆள் முசையாலோ கண்டிப்பாக சப்போர்ட் கருவேன். அஸ்கிதங்க வாழ்த்துக்கள்.
சூப்பர் சார். த படம் சொக்கட் ஹோதஸ் தான் மொப்பைய மாதிரி ஹோதஸ். மொப்பானா மெல்லி அரியா எடவரி சேதிக்காம மொப்பயஸ்.
சூப்பர். నేను అవి సేదిస్ కలాయి ఉపాయి ఒపానామనిది కళాతకు ఒపానామని మెనహొన குட். அவி சேசனா ஜுக்கு சந்தோஷ்.
சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மைனோ அங்கேர்பா படம் ஐனோ பயங்கர சக்ஸஸ்ஃபுல்கன் ஜிலேஸ் படம் சீது ஐனோ அவுராசி தெங்க புசைனோ படம் கோண சார்?
சூப்பர் கன் சார் சவாய் ஃபேமிலி சங்க அவி சவாய் சூப்பர் கன் சார் படம்.
இதே மாதிரி மியூசிக் இப்போ கோண சார் துங்க மியூசிக் பைரசியா?
ஆ மியூசிக் எக்ஸ்பெக்ட் கெரியே நீ அவர் ஜா படம் அவினு இச தவன் மணி எதிர் சீரிய நீ மியூசிக் செம்மையா ஹோதஸ்.
ஓகே சிஸ்டர் துங்க கோண படம் கோண கோண லயசி அவர சமூகம் படம் எம்ல துமி சீராசியா?
ஆ சீரிஸ் ஷார்ட் ஃபிலிம் கனு சீரிஸ் எல்லாம் மாதிரி மொட்டை ஃபிலிம் கன் சீரிஸ்.
உண்ட தமிழ் படம் ஈக்குவல் கன் ஐனோல அங்கிர படம் சேயா?
ஆ சரி சார்.
சரியா துமி ஃபேமிலி சங்காடி அவேகி?
ஆ ஹாய் ஹாய்.
ஓகே கண்டிப்பாக நான் அஸ்கின் ஃபேமிலி சங்காடி அவராசி தெலே மாதிரி அவர சௌராஷ்டிரா யங்ஸ்டர்ஸ் ஐனோ தெங்கல் புசேனோ.
ಸೊ ಎಡು ಪೂರ ಚೈನಾ ఉండి ಖೈದಿ ಇಂಜುಲ್ಡನ್ ಮಣಿ ಸೇ ಗೊಮ್ಮ ಪರ್ವಣಿ படம் அவுடியா. ஸோ படம் அவி இஞ்சுல்டன் மணி மீ ஹவுடையா சீடு அவி பிசிலி ஒண்டா சீன்ல டொல மிஸ்கனாத சான் மனன் கை தெல்ல மாதிரி சிலேவதாசி. ஸோ படம் அவினு ಚೊಕ್ಕಡೋದಸ್ ಅಸ್ಕಿದನ ಅವಿ ಕಂಡಿಪ್ಕನ್ ಸವ.
ಗೀತ್ ಹೋದೇನಿ काय काय ಗೀತ್
வில்லன் தெக்கடத்தவள வில்லன் தெக்கடத்தவள தல மியூசிக் தை ஹோதே கைது அப்புறம் அல்டிமேட் சூப்பர் கன் ஹோதஸ் மியூசிக் எக்ஸ்பெக்ட் கின்னா தல சூப்பர் கன் ஹோதஸ் மியூசிக் எல்லாம்.
ஓ துங்க கீத் ஹோதேம்னா கொல்ல மாதிரி கீத் கே சார்
சென்டிமெண்டல் கன் தல மாதிரி கீத் ஹோராவாய்.
ஸோ அடுத்து அடுத்து அதெல்லாம் காமெடி தமிழ்
காமெடி அவி எக்ஸ்பெக்ட் கெரி நீ சூப்பர் கன் ஹோதஸ் காமெடி அஸ்கி சூப்பர் கன் ஹோதஸ்.
சரி, திலே மாதிரி துர லோத்தாங்கம்மா வெதிர்கம்மா அஸ்கிங்கல் ஐனு சங்குவா ಅವರ ಸಮೂಹಂ ಬೆಡಗಾನ ಐನು ಮಾರಿ ಉಂಡ தமிழ் படம் ஈக்குவல்கன் தர்ராசி மினேனோ ಅವರ பல்கார் மங்கஞ்சல் லோத்தாங்கம்மா வெதிர்கம்மா துர மௌசினு மௌசாபா அங்கேர்பா துர ஜோமாயி அஸ்கிங்கல் சங்குவா ಅವರ ಸಮೂಹಂ படம் சவோ
ஹை ஸ்பீட் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் துமி ட்ரான்ஸ்ஃபர் ಕೆರದಿ அஸ்கி லோத்தாங்கம்மா அஸ்கி தன ஐகனோ. ஸோ அஸ்கி அஸ்கி தன அவினோ அஸ்கி லௌத்தாங்கம்மா ಅಲ್ಲ ಆಂಟೀಸ್ ಪೂರ ಬಿಸಿರಾನ್ ஓ பொரணி வந்த கேள்வி தெங்கல் பூரா சங்குவா தயவு செஞ்சு அஸ்கி தங்க பொல்லி ஆவோ. ஆய் அவி வத்த கேள்வி.